ஏ மங்கம்மா, என் செருப்பை வெளியே விட்டுருந்தேன்டி, பாத்தியா? ஒண்ணுதான் இருக்கு, இன்னொன்னு காணோண்டி.
எப்படி இருக்கும்? ஆபீஸ்ல இருந்து வந்தவனா அவசர அவசரமா ஒரு செருப்பை இப்படி தூக்கி அடிக்கிற, ஒரு செருப்பை அப்படி தூக்கி அடிக்கிற, பின்ன தொலைஞ்சு போவதான் செய்யும்.
நீ செருப்பை காணோன்னு புலம்பிட்டு இருக்க, இப்போ வந்து என்னை திட்டிட்டு இருக்க. என் செருப்பு கண்டுபிடிச்சு கொடுடி.
நாய் எதனா தூக்கிட்டு போயிருக்கோண்டி, ஒழுங்கா பாத்தியா இல்லையா நீ?
வந்து நாய் தூக்கிட்டு போயிருக்குமா? ஒரு செருப்பு இல்லைன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் தெரியுமா உனக்கு? அசால்ட்டா பதில் சொல்ற, நாய் தூக்கிட்டு போகணுன்னு.
செருப்புனால என்ன பிரச்சனைடி ஆக போகுது?
யூபியில ஒரு சடங்கு இருக்கு, செருப்பை மறைச்சு வச்சு விளையாடுறது. அந்த மாதிரி செருப்பை மறைச்சு வச்சதுனால ஒரு கல்யாணத்துல எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு தெரியுமா உனக்கு?
ஒரு செருப்பை ஒளிச்சு வச்சதுனால கல்யாணத்துல பிரச்சனையாச்சா? சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்னுடும்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரிலாம் இருக்குது.
என்னன்னா, இப்போ நம்ம சைடு மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்கு வரும்போது ஆரத்தி எடுப்போம்ல, அந்த மாதிரி ஆரத்தி எடுக்கும் போது வீட்டில் இருக்கவங்க வந்து காசு கேட்டு விளையாடுவாங்க. மாப்பிள்ளையும் கையில இருக்க காசு கொடுத்துட்டு உள்ள போயிடுவாரு. அந்த மாதிரி யூபி சைடு இந்த மாதிரி ஒரு சடங்கு இருக்கு போல. என்னன்னா, செருப்பு வந்து ஒளிச்சு வச்சிருவாங்களாம் மாப்பிள்ளையோட ஒரு செருப்பை. அந்த செருப்பு வேணும்னா அவர் நம்ம எப்படி ஆரத்தி தட்டுல காசு போட்டா நம்ம உள்ளோடுவோமோ அந்த மாதிரி அவங்க காசு கொடுத்தாதான் அந்த செருப்பு கொடுப்பாங்க போல. அந்த செருப்பை வாங்காம மாப்பிள்ளையால கல்யாண மேடைக்கே போக முடியாதாம். அப்படி ஒரு சடங்கு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சடங்குல ஒரு பொண்ணு என்ன பண்ணிருக்கு, ஐம்பதாயிரம் ரூபாய் மாப்பிள்ளை கிட்ட டிமாண்ட் பண்ணிருக்கு.
ஓ, அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் செருப்பு கொடுப்பேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு.
ஆமா, ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் செருப்பு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கு. மாப்பிள்ளை என்ன பண்ணிருக்கான், பதிலுக்கு ஐம்பதாயிரம் ரூபான்றது பெரிய அமௌண்ட்டுன்னு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டான்.
காசே கொடுக்கலன்னா பரவாயில்ல, அதான் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காருல்ல, அப்புறம் என்ன பிரச்சனை அந்த பொண்ணுக்கு?
அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தது பிரச்சனை கிடையாது, ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கலல்ல, அதான் அங்க பிரச்சனையே. பொண்ணு போய் மாப்பிள்ளை கிட்ட, அது எப்படி நீங்க வந்து எங்க சொந்தக்காரங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டு அஞ்சாயிரம் ரூபாய் தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருக்கு. உடனே பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாம் சேர்ந்து மாப்பிள்ளை வந்து ஒரு பிச்சைக்காரன், பொண்ணுக்கு நான் கொடுக்குற வரதட்சணைக்காக தான் அவன் இந்த கல்யாணமே பண்றான், என் பொண்ணு மேல கொஞ்சம் கூட பாசமே கிடையாது அப்படின்னு கல்யாண வீட்டுல ஒரே சண்டையாம்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு, இந்த சண்டை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் போலீஸ்காரங்க வந்து இந்த பிரச்சனையை சுமூகமா முடிச்சு ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அமுச்சு வச்சிருக்காங்க.
ஏ மாயா, ஒரு செருப்பை காணோம்னு இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்கா? சரி வாடி, நம்ம செருப்பை கண்டுபிடிக்கலாம், சீக்கிரம் வா,
நான் தேடியே கிடைக்கல, நீ தேடியா கிடைச்சிட போது.
நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன், வா நீ.
சரி வா போலாம்.